ஹாய், இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரிப்பு போயிருக்கோம். ஸோ வந்து அதை பற்றின வீடியோ தான் இன்னைக்கு பார்க்குறோம். ட்ரிப்பு வந்து நாங்கள் கிளம்பிட்டுருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் போகிறோம்.
அங்க வந்து எந்த புருஷங்காரன் என்ன பண்ணாலும் சண்டை போடக்கூடாது.
நாங்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நைட்டு 8 மணிக்கு போல் கிளம்பிடலாம் சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். அவங்கெல்லாம் ஆஃபீஸ் போயிடுவோம், ஸோ லேட் ஆயிடுச்சு. 10 மணிக்கு மேலே தான் நாங்கள் அங்கேருந்தே கிளம்புனோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வர வழியில் பெட்ரோல் பங்க்கில் நிறுத்திட்டு கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம். பாப்பாவும் கிண்டர் ஜாய் கேட்டால் அவளுக்கும் வாங்கி கொடுத்துட்டு வெளியே வந்தால் வெளியே பார்த்தா செம மழை. அதுக்கப்புறம் மழை நனைஞ்சிட்டே ஒரு செல்ஃபியை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ஒரு செல்ஃபி எடுத்தோம். செல்ஃபி எடுத்துகிட்டு அப்படியே சென்னைக்கு டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு ஒரு 4 டேஸ் ஜாலியாக என்ஜாய் பண்ணலான்னு வெளியே கிளம்பியாச்சு. அப்படியே காரில் ஏறினோடனே கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே எல்லோரும் வைப்பாக இருந்தோம். ட்ரிப்பு போகிறோம் ட்ரிப்பு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வைப் வந்து பாட்டெல்லாம் போட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம்.
போடு போடு.
அந்த மாதிரி கொஞ்ச நேரம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லாருமே தூங்கியாச்சு. ஹைவேஸில் போகிறதுக்கு பதில் பார்த்தீங்கன்னா ஏதோ காட்டு பாதையில் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. மேப்பை தப்பாக போட்டு குண்டும் குழியுமாக போகிற மாதிரி ஆயிடுச்சு. நைட்டு ஃபுல்லாக ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, எப்படா மெயின் ரோடு வருவோன்னு சொல்லிட்டு. ஒரு வழியாக அதுக்கப்புறம் எப்படியோ மெயின் ரோடு வந்தோம். வந்துட்டு அங்கேருந்து இது ஹைவேஸ் மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் காலைல 6 மணி போல் நான் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சேன். ஏன்னா புது இடம் அப்படின்றதுனால எனக்கு தூக்கமே வரல. எந்திரிச்சதுக்கப்புறம் பார்த்தா பெங்களூர் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. எப்பா ஒரு வழியாக பெங்களூர் வந்தாச்சா அப்படின்ற ஃபீல் வந்துச்சு. ஏன்னா 8 மணி நேரம் ட்ராவல் பண்ணோம். அதில் செம்ம டயர்டு. பாப்பா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக தூங்கிட்டா. அவளுக்குமே உடம்பு வலி பயங்கரமாக எடுத்திருக்கோம். நான் அவர் பாப்பா 3 பேரும் பார்த்தீங்கன்னா பேக் சீட்டில் உட்காந்துட்டோம். ஸோ அதனால் பின்னாடி ரொம்ப தூக்கி தூக்கி போட்டு பயங்கர பேக் பெயின் சொல்ல முடியல. சரி எல்லாம் எதுக்காக ட்ரிப்புக்காக அப்படின்னு சொல்லிட்டு மனசை தேற்றிட்டு அப்படியே வந்துட்டோம். இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் வந்திருக்கோம். பெங்களூர் வந்து எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நந்தி ஹில்ஸ் தான் போயிட்டுருக்கோம். நாங்கள் போகிறது ரொம்ப லேட் ஆகிடுச்சி. 6 மணி போல் அங்கே மேலே இருந்தால் கிளைமேட் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கொஞ்சம் லேட் தான் நாங்கள். பட் என்ன பண்ணுறது, நாங்கள் கிளம்புனதே லேட்டுன்றதுனால கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஆனால் போகும்போதே பார்த்தீங்கன்னா கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. நான் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் லாங் ட்ரிப் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு 7-8 பேர் இருக்கீங்கன்னா ஒரே காராக போயிடலாம், காசை கம்மி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரே காராக போகாதீங்க. ஏன்னா நான் ரொம்பவே கஷ்டப்பட்டோம். நானும் பாப்பா அவரும் 3 பேருமே பின்னாடி சீட்டில் உட்காந்துட்டு கடைசி வரைக்குமே நாங்கள் என்ஜாய் பண்ண முடியாமல் இருந்துச்சு. ஸோ அது வந்து ட்ரிப்பு ஃபுல்லாமே எங்களுக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் யாராச்சும் இந்த மாதிரி லாங் ட்ரிப் போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து 2 காராக எடுத்துகிட்டு போயிடுங்க. ஒரு 7-8 பேர் இருந்தீங்கன்னா அதுதான் என்னை கேட்டால் பெஸ்ட்டுன்னு நான் சொல்வேன்.
மலைக்கு மேலே ஏற பார்த்தீங்கன்னா காரெல்லாம் க்யூவில் நிற்கிது. சரி ஏன் கார்லேயே உட்காந்துட்ருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் இறங்கி நடக்க ஆரம்பித்தோம். செம்ம குளிருன்னு சொல்ல முடியல. இங்கேயே இவ்வளோ குளிருது, மேலே எப்படி குளிருன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஒரு காஃபி கடையில் போய் காஃபி குடித்தோம். காஃபி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் காரெல்லாம் மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நாங்கள் வழியிலே காரில் ஏறியாச்சு. நிறைய பேர் சொல்லுவாங்க, ட்ரிப்பு போயிருக்கியா, போய் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சைல்டுஹுட்லலாம் எங்கேயுமே ட்ரிப்புன்னு பெருசாக போனதில்லை. ஃபஸ்ட் டைம் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் நான் போகிறேன். இந்த ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ வந்து கண்டிப்பாக இந்த பிளேஸ் எல்லாம் நம்ம போயே ஆகணும்னு நான் சொல்லுவேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் எந்த டைம் எந்த டேட்டில் போனேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை நைட் ஜூன் 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து நம்ம கிளம்பணும். சனிக்கிழமை காலையில் 21ஆம் தேதி நந்தி ஹில்ஸை வந்து நம்ம ரீச் பண்ணுறோம். நாங்கள் வந்த டைம் தான் கரெக்டான கிளைமேட் டைம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம வந்தோம்னா, ஜூனுக்கு முன்னாடி மே மந்த் வந்தோம்னா கண்டிப்பாக வெயில் இருக்குமா. ஸோ இந்த கிளைமேட்டை நீங்கள் பார்க்க முடியாது. அதனால் ஜூன் மந்த்து தான் நான் கரெக்டுன்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் தள்ளி வந்தீங்கனாலும் மழை அதிகமாக ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அதனால் நிறைய பிளேஸை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. கண்டிப்பாக நீங்கள் யாராச்சும் நந்தி ஹில்ஸ் பிளான் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ஜூன் மந்த்துக்குள்ளே வந்து போயிடுங்க. அதுதான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா ஜூன் 15 தேதிக்கு மேலே வந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்னு நான் சொல்லுவேன். அந்த 1 வீக் 2 வீக்ஸ்க்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கிளைமேட்டை நீங்களும் பார்க்கலான்னு சொல்லுவேன். பார்க்கிங்கில் வண்டி நிறுத்திட்டு எல்லோரும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டோம். அங்கேயே பார்த்தீங்கன்னா எனக்கும் என் ஹஸ்பண்ட்க்கும் சண்டை வந்துடுச்சு. அதுதான் சைடில் நின்று சமாதானப்படுத்திட்டு இருக்காரு. சரி இதுக்கப்புறம் சண்டைலாம் வேண்டாம், நம்ம வெளியே வந்திருக்கோம், இதை ஃபஸ்ட்டு என்ஜாய் பண்ணுவோம், அப்புறம் வீட்டுக்கு போய் சண்டை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தினாரு. இது உள்ளே என்ட்ரி வர்றதுக்கு டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 20 ரூபா. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உள்ளே பிளாஸ்டிக் பாட்டில் அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க. நம்மளுடைய ஓன் பாட்டில் மட்டும்தான் தண்ணீர் பாட்டில் அலோவ் பண்ணுறாங்க.
பிளாஸ்டிக்கே உள்ளே வந்து அலோ கிடையாது. மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். இங்கேருந்து நம்ம நடந்து தான் போகணும். ஸோ பார்த்திங்கன்னா பயங்கரமான குளிருன்னு சொல்ல முடியல, செம்ம குளிர். நான் இந்த கிளைமேட்டை பார்க்கும்போது இதை ஃபீல் பண்ணும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அந்த மூவிஸ்லலாம் பேக்ரவுண்ட் பின்னாடி போவோம் பார்த்தீங்களா, இந்த புது வெள்ளை மழை, அந்த மாதிரி எனக்கு பேக்ரவுண்ட் மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்தது. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா சைடில் வந்து ஒரு டிஃபன் கடை இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா டிஃபனு மினி ஐட்டம்ஸாக அந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க, உள்ளவே இருக்குது. ஸோ நாங்கள் எதுவுமே வாங்கலை, மேலே போயிடலாம் ஏன்னா டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு மேலே கிளம்பிட்டோம். மேலே நம்ம நடந்து தான் போகிறோம். அதுக்கப்புறம் மேலே அப்படியே போகும்போதே கிளைமேட் அப்படியே சாரல் மழை மாதிரி பேஞ்சிட்டே இருக்குது. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அப்புறம் குடில் மாதிரிலாம் போட்டு வச்சுருந்தாங்க. மேலே ஏறி போய் வியூ பார்க்குற மாதிரிலாம் இருந்தது. நந்தி ஹில்ஸ் நந்தி ஹில்ஸ்ன்னு சொல்லி 3 மாதமாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக நந்தி ஹில்ஸை கண்ணில் காமிச்சிட்டாங்க. அப்படி பார்க்கும்போது அதோடைய ஃபீலே வேறு மாதிரி இருந்துச்சு. எப்பாடா இப்பயாச்சும் கூப்பிட்டு வந்தீங்களே நந்தி ஹில்ஸுன்ற மாதிரி இருந்துச்சு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கோவில் இருக்குது. அது பார்த்திங்கன்னா சிவன் கோயில். அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் இருக்குது. நாங்கள் குளிக்கலன்றதுனால நான் உள்ளே போகல, அதோடைய வீடியோஸும் நான் எடுக்கவே இல்லை. நீங்கள் யாராச்சும் புதுசாக நந்தி ஹில்ஸ் போகிறீங்கன்னா கண்டிப்பாக காலையில் 5 மணிக்கெலாம் நீங்கள் மேலே போயிடணும். கேட்டு பார்த்தீங்கன்னா 6 மணி போல் ஓப்பன் பண்ணிடுவாங்க. அப்படி காலையில் போனால் மட்டும்தான் இந்த சன்ரைஸையும் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த மேகமூட்டத்தையும் நம்மளால் பார்க்க முடியும். நாங்கள் லேட்டாக போனதுனால அதை மிஸ் பண்ணிட்டோம். பட் கிளைமேட் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. அதை நாங்கள் சொல்லவே முடியாத வார்த்தையால், அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. அப்படியே கீழே வந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு எல்லோரும் அப்புறம் காரில் ஏறியாச்சு. திருப்பியும் பெங்களூர் வந்தோம். பெங்களூரில் சிவாஜி ஸ்ட்ரீட் வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா டி நகர் போல் தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. இங்கே எல்லாமே கம்மியாக இருக்குன்னு சொன்னாங்க. பட் ஆனால் இங்கே வந்து பார்த்தா எல்லாமே காஸ்ட்லியாக தான் இருந்துச்சு. பட்டு என்ன ஒன்று, அங்கேக்கும் இங்கேக்கும் நமக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியுது. கிளாத்தெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஸோ இங்கே எல்லாமே கொஞ்சம் மாடர்னாக இருக்குது. அதனால் காஸ்ட்லியாக தான் இருந்தது. சரி ஓகே, நம்ம எதுவும் வாங்கலை. பட் சும்மா ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு அப்படியே மதியானம் லன்ச் டைம் வந்தது. அங்கேயே பிரியாணி சாப்பிட்டோம். பிரியாணி நம்ம ஊர் ஸ்டைலில் சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே தனித்தனியாக பிரிஞ்சு வந்து காரில் ஏறியாச்சு எல்லோரும். ஏறிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து அப்படியே நாங்கள் கூர்க்கு போக போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை ஃபாலோ.